Families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பர்சனுக்காக ரொம்ப நாள் ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை அந்த பர்சன் வந்து உங்களை கால் பண்ணாமல் மெசேஜ் பண்ணாமல் ஒரு ஸ்டேட்டில் இருக்காங்களா? உங்களுக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும், நான் கால் பண்ணக்கூடாது, அந்த பர்சனாக எனக்கு கால் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தாட்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கா? இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படுதா? ஸோ நான் சொல்கிற டெக்னிக் நீங்கள் வந்து 3 மினிட்ஸ் யூஸ் பண்ணால் போதும், அந்த பர்சனே உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. என்ன டெக்னிக் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, அந்த பர்சன் வந்து உடனே உங்களுக்கு கால் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஃபஸ்ட் நீங்கள் உங்கள் மைண்டு வந்து ரொம்ப அமைதியாக ரிலாக்ஸ்டாக ஆக்கணும். எப்படின்னா, ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் அமைதியாக உட்காருங்க. எதுவுமே எந்த தாட்டுமே வச்சுக்காம அழகாக கண்ணை மூடி அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்துருங்க. செகண்ட் வந்து விஸ்வலைஸ் பண்ணுங்கள். இப்போ அந்த நபர் வந்து உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். முதல்ல அமைதியாக மனசு அமைதியாக வச்சு உட்காரணும். செகண்ட் ஸ்டேட் வந்து விஸ்வலைஸ் பண்ணணும், அவங்க உங்களுக்கு கால் பண்ணுற மாதிரி. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் அவங்களோட கால் வருது, அதை நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்து ரொம்ப ஹாப்பியாக ஆகுறீங்க. தேர்டு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து அந்த கால் வந்துருச்சு உங்களுக்கு. வரும்போது எந்த அளவுக்கு நீங்கள் ஹாப்பினஸ், அந்த எக்ஸைட்மெண்ட் எப்படியெல்லாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த டைமில் அதை வந்து அந்த எமோஷன்ஸை நீங்கள் ஜஸ்ட் ஃபீல் பண்ணணும். எந்த அளவுக்கு ஹாப்பினஸ் ஆகியிருக்கீங்களோ அதை அந்த சுச்சுவேஷன் நடக்கிறத ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும். ஃபோர்த் வந்து என்னென்னா டிட்டாச்மெண்ட். நீங்கள் வந்து ஸ்லோவாக கண்ணை திறங்க. கண்ணை திறந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி அந்த மெசேஜ் வந்து எடுத்துக்கும் யூனிவர்ஸ், ஓகேவா? ஸோ ஓவர் திங்க் பண்ணாமல் ரிலாக்ஸாக இருங்க. அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நான் வந்து உங்களுக்கு அஃபர்மேஷன் சொல்லித்தரேன். இந்த அஃபர்மேஷனை யூஸ் பண்ணுங்கள், அந்த பர்சன் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அவர் இப்போது எனக்கு கால் பண்ணினாரு, என் ஃபோன் ரிங் ஆகுது, நான் சந்தோஷமாக இருக்கேன், யூனிவர்ஸ் என் விஷை இப்போ ஃபுல்ஃபில் பண்ணுது, நான் ரிசீவ் பண்ணுற கால் ஆல்ரெடி எனக்கு வந்தாச்சு. இதுதான் வந்து அஃபர்மேஷன். இந்த அஃபர்மேஷனை 3 to 5 times சொல்லுங்கள். அண்டு நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டு அமைதியாக உட்காருங்க, செகண்ட் விஸ்வலைஸ் பண்ணுங்கள், மூணாவது எமோஷன்ஸை ஃபீல் பண்ணுங்கள், ஃபோர்த் வேணால் அந்த அஃபர்மேஷன் சொல்லிக்கோங்க, ஃபிஃப்த்து டிட்டாச்மெண்ட். அது வந்து நடக்கும் அப்படிங்கிறது யூனிவர்ஸ் கையில் நீங்கள் வந்து ஒப்படைக்கிறது. இந்த விஷயத்தை பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு அந்த பர்சன் கால் பண்ணுவாங்க, ஓகேவா? அண்ட் உங்களுக்கு வந்து இப்போது நார்மலாக செல்ஃப் ரீடிங், பர்சனல் ரீடிங் ஏதோ பார்க்கணும் அப்படின்னா நான் கீழே நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், மெசேஜ் ஒன்லி. எனக்கு தெரிஞ்ச ஒரு பர்சன் வந்து நல்லா ரீடிங்ஸ் பார்ப்பாங்க. அவங்கக்கிட்ட நான் சொல்லி உங்களுக்கு மெசேஜ் பண்ண சொல்கிறேன். ஓகேவா? உங்களுக்கு பர்சனல் ரீடிங் இல்லை ஏதாச்சும் ஜாதகம் பார்க்கணும், லைக் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நான் அவங்களுக்கு அந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you, thank you my beautiful families. இந்த விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள், ஃபுல் ஹோப்போடு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் இந்த கால் உங்களுக்கு சீக்கிரமாக ரிசீவ் ஆகும். இந்த விஷயத்தை பண்ணுங்கள். அந்த பர்சன், நினச்ச பர்சன் உங்களுக்கு கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க. ஓகேவா? I will see you in the next video. Bye, take care.